இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் பதினாறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் இரண்டு மற்றும் ஐந்து மற்றும் ஏழு முதல் எட்டு முடிய மற்றும் பதினொன்று. பிரியமானவர்களே, இதோ இந்த திருப்பாடலானது தாவீது அரசனுடைய ஆழ்ந்த இறை நம்பிக்கையையும் மன உறுதியையும் வெளிப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மேலுமாக நாம் நமது வாழ்வில் எதிர்பாராமல் சந்திக்கும் குழப்பங்கள், பயம், வேதனை, இன்னல்கள், இக்கட்டுகளுக்கு ஆண்டவர் தாமே ஒரே தீர்வாக இருக்கிறார் என்பதையும் இன்றைய திருப்பாடல் தாவீது ஆசிரியர் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறார். பிரியமானவர்களே, முதலாவதாக ஆண்டவரின் மீது இறை நம்பிக்கையையும் மன உறுதியையும் கொண்ட மக்களாக நாம் இருப்போம். இதோ இந்த உலகில் நிலைத்திராத விஷயங்களில் நம்பிக்கை வைக்காமல் இறைவனில் மட்டுமே நாம் நம்பிக்கை வைக்க இன்றைய திருப்பாடல் அழைப்பினை கொடுக்கிறது. ஆண்டவரே, என்னை காத்தருளும், உம்மில் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஏனெனில் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு சொத்து எனக்கு இல்லை என்று தாவீது ஆசிரியர் பாடுகிறார். ஆக இந்த உலகத்தில் உள்ள எல்லா கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் இறைவன் தாமே ஒரு தீர்வாக, ஒரு பாதுகாப்பாக, ஒரு அரணாக நமக்கு இருப்பதை திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே எனது பங்கு, அவரே எனது கிண்ணமாக இருக்கிறார் என்று தாவீது ஆசிரியர் பாடுகிறார். எதற்காக ஏன் இப்படி அவர் கூறுகிறார் என்றால், இந்த உலகில் நாம் எதை பெற்றாலும் அதை இறைவனால் தான், அவை இறைவனால் தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற மன உறுதியை நாம் கொள்ள வேண்டும் என்று திருப்பாடலாசிரியர் நம்மிடத்திலே கேட்டுக்கொள்கிறார். எனவேதான் அவர் சொல்கிறார், இறைவன் தாமே நமது உரிமை சொத்தாக இருக்கிறார், அவர் தாமே எனது பங்காக இருக்கிறார், அவர் தாமே எனது கிண்ணமாக இருக்கிறார் என்று திருப்பாடலாசிரியர் சொல்கிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இறை வார்த்தைகள் ஏழு முதல் எட்டு முடிய இருக்கக்கூடிய அந்த இறை வார்த்தைகள், ஆண்டவர் தாமே எனது வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன், நான் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் தாமே எனது வலப்புறம் இருந்து என்னை தேற்றக்கூடியவராக இருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்கக்கூடியவராக அவர் தாமே இருக்கிறார். இதோ திருப்பாடல் ஆசிரியர் தொடர்ந்து கூறுகிறார், அவர் எனக்கு அறிவுரை வழங்குகிறார். ஆண்டவர் தாமே நான் குழப்பமுற்ற ஒரு சூழ்நிலையிலே அவரிடத்திலே நான் பதிலை எதிர்பார்த்து இருக்கின்ற பொழுது அவர் அந்த குழப்பத்திலிருந்து என்னை விடுவிக்கக்கூடிய நல்லதொரு தீர்வை எனக்கு கொடுக்கக்கூடியவராக இறைவன் தாமே இருக்கிறார். என் மனசான்று வழியாக நான் தவறுகின்ற பொழுது என்னை அவர் எச்சரிக்கிறார்.
இறைவன் தாமே நான் எப்பொழுதெல்லாம் அவரை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறேனோ அப்பொழுது எனது மனச்சான்றின் வழியாக என்னை எச்சரிக்கக்கூடிய நல்லதொரு தெய்வமாக இறைவன் தாமே இருக்கிறார். மேலுமாக அவர் கூறுகிறார், எனவே ஆண்டவரை நான் எனது கண்முள்ளாக வைத்துள்ளேன், நான் எதற்கும் அசைவுறேன், எதற்கும் நான் அஞ்சிடேன். ஏனென்றால் இறைவன் தாமே எனக்கு நல்லதொரு அறிவுரைகளை வழங்கி என்னை கண்மணியைப் போல காத்து எனக்கு நான் எப்பொழுதெல்லாம் எனது மனசாட்சிக்கு எதிராக நான் தவறுகளை செய்கிறேனோ அப்பொழுதெல்லாம் என்னை தட்டி கொடுத்து என்னை மீண்டுமாக திருப்பி வந்து நல்வழிப்படுத்தக்கூடியவராக இறைவன் தாமே இருக்கிறார். எனவே அவரே எனது பங்காக, அவரே எனது கிண்ணமாக இருக்கிறார் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, நான்காவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இறை வசனம் பதினொன்றிலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவரது சந்நிதியிலே எப்பொழுதும் மகிழ்ச்சி உண்டு. ஆண்டவரது சந்நிதியிலே நமக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சி உண்டு. எனவே அவரையே நாம் தேடக்கூடியவர்களாக இருப்போம். அவர் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை நாம் பெறக்கூடிய மக்களாக இருப்போம். எனவேதான் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவர் எனக்கு வாழ்வின் வழியை காட்டியிருக்கிறார். எப்பொழுது நான் வந்து அவருடைய மகிழ்ச்சியிலே நான் பங்கு கொள்கிறேனோ அப்பொழுது அவர் எனக்கு ஒரு நல்லதொரு வழியினை அவர் காட்டுகிறார். அது மட்டுமல்லாமல் அவரது முன்னிலையில் நமக்கு நிறைவான மகிழ்ச்சியை அவர் தருகிறேன் என்று நமக்கு வாக்குறுதியை கொடுக்கிறார். அவரது முன்னிலையிலே நாம் வருகின்ற பொழுதும் நிறைவான மகிழ்ச்சியை நான் தருகிறேன் என்று அவர் நமக்கு வாக்குறுதியையும் கொடுக்கிறார். ஏனென்றால் நமது வலப்புறமாக அவர் இருந்து நம்மை தேற்றக்கூடியவராக, பயத்திலிருந்தும் குழப்பத்திலிருந்தும் இன்னல்களிலிருந்தும் இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்தும் நமக்கு தெளிவான ஒரு முடிவை கொடுத்து நம்மை நேர் வழிப்படுத்தக்கூடியவராகவும் இறைவன் தாமே இருக்கிறார் என்று இன்றைய திருப்பாடலானது நமக்கு ஒரு தெளிவினை கொடுக்கிறது. ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, இறைவனை நோக்கி நாம் சிந்திப்போம், இறைவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். அவர் தரக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்ட நாம் இதோ இந்த ஜெபத்திலே நம்முடைய ஜெபங்களையும் ஏறெடுப்போம். அன்பு தந்தை இறைவாம், என் வாழ்வில் நீரே எனக்கு எல்லாம், என் தலைவராக நீர்தாமே இருக்கிறீர், என் உரிமை சொத்தாக இருக்கிறீர், எனது கிண்ணமாக எனது பங்காக நீர்தாமே இருக்கிறீர். நீரே என் வாழ்வின் வழிகாட்டியாக என்னை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறீர். உம்மிடம் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். உமது சந்நிதியில் நான் சந்தோஷம் அடைகிறேன். உம்மையே எப்பொழுதும் எனது கண் முன்பாக வைத்து உம்மையே நோக்கி நான் ஒவ்வொரு நாளும் பெருமகிழ்ச்சியோடு வந்தருள அருள் தாரும். ஆமேன்.